வணக்கம் A to Z fun talkies நேயர்களே, இது கன்னி ராசியின் 2023 ஆண்டு பலன். 2023ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிரிகள் தொந்தரவு நீங்கும். வேலை செய்யும் இடத்தில் பளுவும் மன அழுத்தமும் அதிகரிக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலையில் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வீடு கட்ட கடன் வாங்குவீர்கள். மே மாதம் வரை குரு பகவான் சாதகமாக உள்ளார். அதனால் அவரை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். குருவின் பார்வை கிடைப்பதால் திருமணம் நடைபெற வாய்ப்பு உள்ளது. அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். எனவே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவு தடைபடும். உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். குடும்ப பிரச்சனைகள் தீர குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியமானது. வரும் ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஆண்டாக இருக்கப் போகிறது. நீங்கள் எல்லாவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். இருமன நிலையை தவிர்த்து உங்கள் செயல்களில் திறம்பட செயல்படுங்கள். பணிகளை குறித்த நேரத்தில் முடித்து பாராட்டு பெறுவீர்கள். நீண்ட நாள் ஆசையாக இருந்த நிலையான சொத்தை நீங்கள் வாங்குவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் திடீர் பயணங்கள் செய்ய நேரிடலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் ஒன்று கூடுவதற்கு இது நல்ல நேரம். உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். உங்களுக்கு தெரிந்த ஒருவருடன் காதல் வயப்படுவீர்கள். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உங்கள் துணையின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இல்லற வாழ்வில் புதிதாக செயல்களை தொடங்குவதற்கான நேரம் இது. இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண ஏற்பாடுகள் செய்ய உகந்த நேரமாக இருக்கிறது. வரும் ஆண்டு உங்கள் நிதிநிலைக்கு ஒரு சுமாரான காலமாக இருக்கும். நீண்டகால முதலீடுகள் மூலம் பணம் கிடைக்கும். பயணங்களின் போது புதிய நபர்கள் சந்தித்து மகிழ்வீர்கள். உங்கள் நிதி விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் தொழிலுக்கு வரும் ஆண்டு ஒரு சாதாரணமாக ஆண்டாக அமையப்போகிறது. மெதுவான முன்னேற்றம் காணப்படும். சில வேலைகளை நீங்கள் தள்ளி போடுவீர்கள். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். உங்கள் வேலையை மிகுந்த கவனத்துடன் முடிக்க வேண்டும். வேலை தொடர்பான நடவடிக்கைகள் சுமூகமாக முடியும். உங்கள் திறமைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். உங்கள் வேலை முடிப்பதில் தாமதம் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும்.
ஆரோக்கியத்தை பேண உங்கள் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். இரத்த அழுத்த பிரச்சனைகள் வரக்கூடும். தோல் நோய் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். எனவே சரியான கவனிப்பு அவசியம். வரும் ஆண்டு மாணவர்களே, உங்கள் விருப்பப்படி தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உங்களை பற்றி பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்வார்கள். அதிக நம்பிக்கையுடன் உயர் படிப்பை தொடங்குவீர்கள். உங்கள் தகவல் தொடர்புகளை நீங்கள் பெரிதும் மேம்படுத்துவீர்கள். மிக்க நன்றி kanni rasi நேயர்களே. வாழ்க வளமுடன். நேயர்களே, இவை அனைத்தும் kanni rasi யின் பொதுவான ராசி பலன்களே. கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்தே கணித்தது. மிகவும் துல்லியமாக கூற வேண்டுமானால் உங்கள் ஜோதிடரை அணுகுங்கள். நன்றி, வணக்கம்.